வணக்கம் தோழர்களே. உயர் வானம் என்ற தலைப்பில் இயங்கி வரும் என்னுடைய சேனலில் வருகின்ற பதிவுகள் உங்களை கவர்ந்திருந்தால், அதில் வருகின்ற கருத்துக்கள் உங்கள் உள்ளத்தோடு கலந்திருந்தால், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு உதவி செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு என்னுடைய பதிவை தொடர்கின்றேன். கோபுரத்து கலசம் அது தரைப்பக்கம் தலைகுனிந்து பார்ப்பதே இல்லை. வானத்து வளைவுகளே அது காணுகின்ற வர்ண ஜாலங்கள். ஆம், அரும்புகள் மேல் நோக்கியே பார்க்கும். பூத்திட்ட பூக்கள் தானே அதன் இதழ்களால் கீழ்நோக்கி பூமியோடு கொஞ்சுகின்றன. உயரத்தில் வைக்கப்பட்டதால் கலசத்திற்கு கர்வம் அதிகமானது. அது தன்னை செய்தவனை மறந்தது. உச்சியில் தூக்கி உயரத்தில் வைத்தவனையும் மறந்தது. பூஜை செய்து புனருத்தாரணம் செய்து உயரத்தில் வைத்தபின் தலைக்கணத்தால் தரையை பார்ப்பதே தன் தகுதிக்கு குறைவென்று தப்புத்தாளம் போட்டது. படிந்திட்ட தூசுகள் அதன் பாதையை மாற்றவில்லை. பறவைகள் மேலமர்ந்து உமிழ்ந்திட்ட எச்சில்கள் அதனுடைய பார்வையை திருப்பவில்லை. எப்பொழுதாவது பெய்யும் மழைநீர் அதன் கரைகளை கழுவி சுத்தப்படுத்தும் போது கூட சொரணையில் அதன் தோலை அசைக்கவில்லை. கும்பிடுவர்களை மட்டுமே அது கண்களுக்கு தெரிந்தது. குனிந்து கிடப்பவர்களை அது பார்ப்பதே இல்லை. கும்பாபிஷேகம் செய்தவர்களே கலசத்தை மறந்து போனார்கள். கோபுரத்தின் உச்சியில் அவர்களுக்கென்ன வேலை? ஆறுகால பூஜையும் ஆராதனைகளும் கருவறையில் இருக்கும் கடவுளுக்கு மட்டுமல்லவா? காலங்கள் ஓடின, ஆண்டுகள் மறைந்தன. ஆண்டவன் உறையுளாம் ஆலயம் மட்டும் விதிவிலக்கா? காலம் அதனை கீலகமாக்கியது. பக்தர்கள் கூடினார்கள். திருப்பணி குழு அமைத்தார்கள். நல்ல நாள் பார்த்து திருப்பணி ஆரம்பமானது. பாலாலயம் தொடங்கியது. பாவம் கலசம் கொட்டு முழக்கோடு வேத ஆகம முறைப்படி முதலில் கீழே இறக்கப்பட்டதே கலசம்தான். கர்வத்தின் உச்சத்தில் கோபுரத்தின் உச்சியை அணிவகுத்த கலசம் அதன் முடி தரைபடும் நாள் காலம் கணக்கு பார்த்து விட்டது. காலம் கணக்கு பார்த்து விட்டது.
அந்தோ பாவம், தரையிறக்கப்பட்ட கலசம் ஆலய படிதாண்டி அழைத்துச் செல்லப்படுகின்ற நேரம் எப்பொழுதும் மிதிபட்டுக் கொண்டிருக்கும் படிகள் தனக்குத்தானே சிரித்துக் கொண்டன. என்னை இறக்குவதற்கு எவன் இருக்கிறான் என்று இருமாந்து நின்றாயே, என்னை இறக்க எவன் இருக்கிறான் என்று இருமாந்து கிடந்தாயே, இன்று உன் கதியை பார்த்தாயா? சொல்லாமல் சொல்லிய அதன் ஏளனச் சிரிப்பில் ஆலயத்தின் அமைதி குலைந்தது. ஆம் தோழர்களே, இதுதானே அன்றும் இன்றும் மனிதகுல வாழ்க்கை. அழகு, அறிவு, ஆற்றல், செல்வம், புகழ், இப்படி எது ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருந்தாலும் ஆணவம் சிம்மாசனமிட்டு அவன் சிரசு மீது அமர்ந்து கொள்ளுகிறதே ஏன்? வடமொழியில் ஆணவத்தை மலம் என்று சொல்லுவார்கள். ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மொழிகளால் மும்மலங்களால் மனிதன் அலைக்கழிக்கப்படுகிறான் என்று சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. இப்படி குற்றங்களை பிரிக்கின்ற பொழுது ஆணவத்தை மட்டும் சகஜமலம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏனைய குற்றங்களெல்லாம் வாழுகின்ற காலத்தில் வந்து சேருபவை. ஆனால் நான் என்கின்ற ஆணவம் பிறப்பிலேயே வருவது, கருவிலேயே கலந்திருப்பது, நாம் பிறந்த பிறகு கைபிடித்து நம்மோடே கலந்து வருவது, நடந்து வருவது. இப்படிப்பட்ட ஆணவத்திற்கு மேலே சொல்ல காரணிகளெல்லாம் ஒன்று சேரும் பொழுது அது ஆணவம் வானளாவ உயர்ந்து போகிறது, வானலாய் உயர்ந்து போகிறது. இரும்பிலிருந்து பிறக்கின்ற துரு எப்படி அந்த இரும்பையே அரித்து விடுவது போல உன் இதயத்திலிருந்து பிறக்கின்ற ஆணவம் அந்த இதயத்தில் சுரக்கின்ற நல்ல பண்புகளையெல்லாம் அழிந்துவிடும், அழித்துவிடும். பள்ளத்தில் கிடப்பவனுடைய உள்ளத்தை ஒருபோதும் ஆணவம் படிவது கிடையாது. பேரும் புகழும் பதவியும் பணமும் எவனிடம் பெருகிக் கொண்டே போகிறதோ அவனிடம்தான் ஆணவம் வானம் ஏறி நிற்கின்றது. நான் சொல்வதையெல்லாம் இந்த உலகம் கேட்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கின்றான். அவனுடைய நினைப்பு நிறைவேறாத பொழுது அந்த ஆணவம் கோபம் என்ற நெருப்பில் குளிக்க ஆரம்பிக்கிறது. ஆணவமும் கோபமும் பிரிக்க முடியாத பிசாசுகள். பாலைவனத்தில் நெடிது வளர்ந்து ஒற்றை பனைமரமாய் நிற்கின்ற அந்த மரத்திலிருந்து ஒருவருக்கும் நிழல் கிடைப்பது கிடையாது. ஆனால் அகல பறந்து விரிந்து கிளை பரப்பி குடை போல கவிழ்ந்து நிலம் பார்க்கும் மரம்தான் ஓராயிரம் பேருக்கு நிழல் தருகிறது, நிழல் தருகிறது. எனவே எனக்கு பத்து கோடி கிடைத்து விட்டது, இனி எனக்கு நிகர் நிகர் எவன் இருக்கிறான் என்று ஆடக்கூடாது. எனக்கு நல்ல மனைவி வாழ்ந்து வாய்த்து விட்டாள், அறிவும் பண்பும் நிறைந்த பிள்ளைகள் எனக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள், ஆண்டவன் அருளால் எல்லா விதமான சுகங்களும் எனக்கு வாய்த்து விட்டது என்று நான் ஆடலாகாது, ஆடலாகாது. ஏனென்றால் வாழ்க்கை நிரம்ப சிக்கல்கள் நிறைந்தது. வாழ்க்கை என்பதே ஒரு புதிரானது. எந்த நேரத்தில் எது நடக்கும் என்று எவனாலும் கணிக்க முடியாததுதான் வாழ்க்கை. இதை நீங்கள் புரிந்து கொண்டு ஆணவத்தை விலக்கி அன்பு தவழ்ந்த மனிதனாய் இந்த மனதில் இந்த மண்ணில் வாழ்ந்து முடிய வேண்டும். குருநானக் அவர்கள், சீக்கிய மதத்தை உருவாக்கிய குருநானக் அவர்கள் ஊர் ஊராக சென்று உபதேசம் செய்து வருகிறார். நகரம் நோக்கி வருகிறார். அவருடைய வருகையை அறிந்து கொண்ட மக்கள் நகரத்தின் எல்லையிலே திரண்டு நின்று அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கிறார்கள். அந்த ஊரிலேயே மிகப்பெரிய செல்வந்தன் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டுகிறான். இப்படிப்பட்ட மகானை நம் வீட்டுக்கு வரவைத்தால் நமக்கு மேலும் பெருமையல்லவா என்று அவனும் அந்த நகர எல்லையிலே வந்து நின்று எப்படியோ நானக் அவர்களை வற்புறுத்தி தன் வீட்டுக்கு வரவழைத்து விடுகிறான். செல்வ செழிப்பை காட்டுகிறது அவனுடைய வீடு. அந்த மாளிகைக்குள் எத்தனை அறைகள் இருக்கிறது என்பதே எண்ண முடியாத அளவிற்கு இருக்கிறது. ஒவ்வொரு அறையிலும் செல்வத்தினுடைய வளத்தை காட்டுகின்ற கொட்டி கிடக்கின்ற பொருள்களை எல்லாம் குருநானக் அவர்களுக்கு ஒவ்வொன்றாய் காட்டிக்கொண்டு வருகிறான். பிறகு மிகச்சிறந்த ஒரு உணவை பரிமாறுகிறான். அவனுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் செல்வத்தின் செருக்கை காட்டுகிறது என்பதை புரிந்து கொண்ட குருநானக் அவர்கள் ஏழைகளின் உழைப்பில் உயர்ந்து நிற்கின்ற இவனுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும், ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார். மகனே, எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்கின்றார். நாடு போற்றுகின்ற மகான் நம்மிடம் உதவி கேட்கிறாரே, என்ன வேண்டுமென்றாலும் செய்கிறேன், எதை வேண்டுமென்றாலும் செய்கிறேன் என்கிறார். உடனே குருநானக் அவர்கள் தன்னுடைய சட்டை பையில் கையை விட்டு கொஞ்ச நேரம் துழவி ஒரே ஒரு ஊசியை எடுக்கின்றார். உடைமைகளை பாதுகாத்து கொள்ள தெரியாத பரதேசி நான், எஞ்சி இருப்பது இந்த ஒரே ஒரு ஊசிதான். இந்த ஊசியை உன்னிடம் நான் கொடுத்து விட்டு செல்லுகிறேன். நீ சொர்க்கத்தில் நாம் சந்திக்கின்ற பொழுது பத்திரமாக வைத்திருந்து அங்கே கட்டாயம் என்னிடம் இந்த ஊசியை கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லுகிறார். செல்வந்தருக்கு கோபம் வருகிறது. இவர் என்ன, ஒருவேளை நம்மிடம் விளையாட்டு காட்டுகிறாரோ என்று நினைத்து கோபமாக கேட்கின்றார். எப்படி ஐயா இந்த ஊசியை நான் சொர்க்கத்துக்கு எடுத்து வந்து உங்களிடம் கொடுக்க முடியும் என்று கேட்கும் பொழுது குருநானக் சிரித்துக்கொண்டே சொல்லுகிறார், செத்த பிறகு ஒரு சிறிய ஊசியை கூட உன்னோடு எடுத்து வர முடியாது என்பதை உணர்ந்திருக்கின்ற நீ ஏன் இந்த அளவிற்கு செல்வத்தை சேர்த்து வைத்திருக்கிறாய்?
ஏழைகள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், இப்படி தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உதவி இன்பகரமான வாழ்க்கையை உன்னால் அமைத்துக் கொள்ள முடியாதா என்று கேட்கும் பொழுது அந்த செல்வந்தர் நாணி தலைகவிழ்கிறார். இதைத்தான் அப்துல் ரஹ்மான் அவர்கள் மேகத்தையும் புகையையும் ஒப்பிட்டு ஒரு கவிதை வடிக்கின்றார். அகன்று விரிந்த நெருப்பிலிருந்து சுருண்டு சுருண்டு செல்லுகின்ற புகை மேலே செல்லுகிறது. காற்றுக்கு கண்ணில்லை என்று சொல்வார்கள். அந்த காற்று அந்த புகையை இன்னும் உயரத்துக்கு கொண்டு சென்று விடுகிறது. வானத்தின் உயரத்திற்கு சென்றுவிட்ட புகைக்கு தலைக்கணம் அதிகமாகிறது. அங்கிருக்கின்ற சூரியனையும் சந்திரனையும் பார்த்து, இதோ நீங்கள் இருக்கும் உயரத்திற்கு நானும் வந்து விட்டேன், உங்களோடு நானும் ராஜபவனினர் செல்லுகிறேன், எனக்கு நிகர் நீங்கள், உங்களுக்கு நிகர் நான் என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த மேகத்தை பார்த்து சொல்லுகிறது, உங்களைப் போலவே உயரம், உன்னைப் போலவே நிறம், உன்னைப் போலவே உருவம், இனி நானும் மேகம்தான் என்று சொல்லுகிறது. சில முட்டாள் மயில்கள் கரும்புகையை மேகம் என்று நினைத்து தோகை விரித்து நடனம் புரிகின்றன. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மேகம் மெல்லிய மழையாக மாறி கீழே பொழிந்து பூமியை நோக்கி வருகிறது. சில்லென்று பட்ட அந்த ஈரத்தில் சிலிர்த்து போன பூமி சொன்னது, பெருமை என்பது மேலே ஏறுவதில் இல்லை, கீழே இறங்குவதில்தான் இருக்கிறது என்றது. ஆம் மனிதர்களே, மனிதன் ஆணவத்தால் அலைக்கழிக்கப்பட்ட இந்த மனிதன் வரலாற்று தாழ்வாரத்திலே நீங்கள் நடந்து நான்கு பக்கமும் நான்கு பக்கமும் உங்களுடைய சிந்தனையை செலுத்தினால் அழகால் அழிந்து போனவர்கள், புகழ் மயக்கத்தால் புதைந்து போனவர்கள், செல்வத்தின் செருக்கால் சிதைந்து போனவர்கள், எதிரிகளே இல்லை என்று சொன்னவர்கள் இல்லாமல் போனவர்கள் என்று எத்தனையோ பேரை பார்க்கலாம். எனவே நாம் அந்த அகங்காரத்திலிருந்து விடுபடுவோம். சரி, பிறப்பிலேயே கலந்துவிட்ட அந்த ஆணவத்திலிருந்து எளிதில் விடப்பட முடியுமா என்ற கேள்விக்கு மறைந்து போன வாலி அவர்கள் ஒரே ஒரு மகா வாக்கியத்தில் நமக்கு பதில் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அது இதுதான்: அடக்கம் ஆகும் வரை அடக்கமாக இரு. அந்த வார்த்தையை, அந்த வாக்கியத்தை, அந்த மகா சொற்களை நம் நெஞ்சிலே நிலைநிறுத்தி இல்லாதவர்களுக்கு உதவி ஏழ்மையை தொலைப்போம், வாழ்வில் இன்பத்தை கூட்டுவோம், வாழ்வோம், அமைதியாக வாழ்வோம். நன்றி தோழர்களே, நன்றி.